சாமி சாமி தூக்கம் வந்துருச்சாடி? ம், பெட்டில் படுத்துக்கிறியா? ஆ தங்கப்பிள்ளை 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 வாலாட்டுறியா? தங்கப்பிள்ளை நீ தங்கப்பிள்ளையா? நீ தங்கப்பிள்ளையா? நீ தங்கப்பிள்ளை இல்லையே, நீ வைர பிள்ளையாச்சே. தங்கப்பிள்ளை நீ இல்லையே, நீ வைர பிள்ளையாச்சே. ம் ம் அம்மா பிள்ளை அம்மா பிள்ளை அம்மா பிள்ளை அம்மா பிள்ளை. இது செல்ல பிள்ளை, அம்மா செல்ல பிள்ளை. என்னடி பேச மாட்டேற அம்மாட்ட? ஆ சரி தூங்குறியாம்மா? ஆ தூங்குறியாடி? தூங்குறியாடி என் பவுனு? ம் ம் காமி காயத்தை காமி. ஆ அண்ணன் கூட சண்டை போட்டு காயம் தேவையாது. ஏன் சாமி கை காலை வச்சுட்டு கம்முனே இருக்கிறதில்ல, அவன் கூட போய் ஏதாவது சண்டை போட்டுகிட்டே இருக்கணும் உனக்கு. ஆ அவனை காயம்படுத்தி நீயும் காயமாகணும், அதானே சாமி? சரி சரி அம்மா போயிட்டு தூங்குறேன். ஆ ஆஹா நான் போகிறேன் அம்மா, நான் போய் தூங்குறேன்டா. சரி நாம போயிட்டு ஆ நீ தூங்கு. தம்பி தூங்குறியா? தம்பி தூங்குறியாடா? ஐயோ பா வா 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 வா. பெட்டு ஃபுல்லாக தம்பி பிள்ளைக்கு தான். ஏன் சாமி வாலாட்டுறியா? அம்மா கிட்ட வாலாட்டுறியா? பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சுமா?
ஓ.
பிள்ளை தூங்குறான் பெட்டில் படுத்து.
சரி தூங்கட்டும்.
சரி தங்கா, சரி அம்மா போய் படுத்துக்கிறேன், தூங்கு. ஆ சரி சாமி சாமி ஒரு ஒரு முத்தா கொடுத்துட்டு போயிடண்டி என் பிள்ளைக்கு, என் தங்கத்துக்கு ஒரு முத்தாடி. ம் பாவு வேணா அம்மா எழுப்பு சரியா? ஆ பா வேணா எழுப்புறியா? எழுப்புறியா? சரி சாமி, கத்துறது கூட முடியல, அவ்வளோ தூக்கம். ஆ சரி தூங்குடி தூங்குடி, என் பவுனு தூங்குடி. சரிம்மா சரி தூங் தூங் தூங். ம் சரி தூங் தூங் தூங். ம் சரி.